உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுத்தம் சோறு போடும் என்று சொல்வார்கள். சுத்தம் சோறு போடுகிறதோ இல்லையோ, நம்முடைய உடல் நலத்தை பாதுகாக்க சுத்தம் மிகவும் அவசியமாகும். சுத்தம் என்பது ஆரோக்கியத்தை தவிர வேறு எதையும் கொண்டு வராது. நம்மை வந்து அணுகக்கூடிய நோய் கிருமிகள், நோய்களினுடைய தாக்குதல் இவைகளெல்லாம் அசுத்த குறைவினால் ஏற்படுகிறது என்று மருத்துவ வல்லுநர்கள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். இப்போ கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இதையெல்லாம் முன்வைத்துத்தான் இஸ்லாமிய மார்க்கம் 1400 ஆண்டுகளாகவே சுத்தத்தை பற்றி இந்த உலகத்துக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. சுத்தமாக இருந்திட வேண்டும், சுத்தமாக செயல்பட வேண்டும், சுத்தமாக பேச வேண்டும். வெளி சுத்தம் மட்டுமல்ல, அந்தரங்க சுத்தத்தையும் கூட இஸ்லாமிய மார்க்கம், அதாவது மனதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதையும், ஆக இரு வகையான சுத்தங்களையும் இஸ்லாமிய மார்க்கம் அழுத்தம் திருத்தமாக ஒரு 1400 ஆண்டுகளுக்கு மேலாகவே சொல்லி வருவதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் சுத்தத்தை வலியுறுத்துவதை போல இன்ன பிற மதங்களோ மார்க்கங்களோ சுத்தம் குறித்து வலியுறுத்துவதாக நாம் அறியவில்லை. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இஸ்லாம் அல்லாத பெருமக்கள் யாவரும் சொல்லக்கூடிய சுத்தம் என்ன தெரியுமா? சுத்தமா இருக்கணும் பாய் அப்படிம்பாங்க. சுத்தமா இருக்கணும்னா என்ன? அவர்களை பொறுத்த வரைக்கும் காலையில பல் துலக்கிறது, சோப்பு போட்டு குளிக்கிறது, மூஞ்சிக்கு பவுடர் பூசிக்கிறது, வீட்டில் உள்ள குப்பையை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கிறது, இதுவும் ஒரு வகையில சுத்தம்தான். இதைத்தான் அவர்கள் முதன்மைப்படுத்தி பேசுவார்களே தவிர, இதையும் தாண்டி பல்வேறு சுத்தங்களை இஸ்லாம் சொல்லும் பொழுது குறிப்பாக சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யக்கூடிய அந்த காரியத்தை அந்த மக்கள் வசமாக மறந்து விடுகிறார்களா இல்லையா என்பது தெரியாது. அவர்கள் அதை பொருட்படுத்துவதே இல்லை. பவுடர் பூசிக்கொள்வார்கள், நறுமணம் பூசிக்கொள்வார்கள், வீட்டில் தூசி இருந்தால் அகற்றி விடுவார்கள், தினந்தோறும் காலையில் குளிப்பார்கள், ஒரு முறை காலையில் பல் துலக்குவார்கள். இதைத்தான் அவர்கள் சுத்தம் சுத்தம் என்று பேசுகின்றார்களே தவிர அவைகள் சுத்தம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனாலும் அந்தரங்கமாக உள்ள சுத்தங்களிலே மிகவும் முதன்மையானது சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வது. இந்த மல ஜலம் கழித்து சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தில் அந்த சமூகமாக பின்தங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் தீனுல் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வதை கட்டாயம் என்று வலியுறுத்துகிறது. பெரிய அதிகாரியாக இருப்பார், ரொம்ப சுத்தத்தை பேணக்கூடிய ஒரு தோரணையில் இருப்பார். ஆனா போற போக அப்படியே ஒண்ணு கடிச்சு வந்துகிட்டே இருப்பார்.
நீங்க தெருவோரமாக உள்ள கடைகளில் இதை பார்க்கலாம். அப்படியே போவாங்க, ஒண்ணு கழிச்சிட்டு வருவாங்க, ஒரு வடை தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் உட்கார்ந்து. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு நாள் ஒன்றுக்கு 5 நேரம் தூய்மைப்படுத்த வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அவர்களை பொறுத்த வரைக்கும் சுத்தம் என்பது விடியற்காலையில் எழும்பியவுடன் பல் துலக்குவது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு நாள் ஒன்றுக்கு 5 நேரம் பல் துலக்கணும்பான்னு சொல்லுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 நேரம் ஒது செய்யும் பொழுதும் பல் துலக்க வேண்டும் என்றார்கள். பல் துலக்குவதை தன்னுடைய வழிமுறையாக பிரகடனப்படுத்தினார்கள். 5 நேரம் பல் துலக்கணும்பா. ஏன்? இந்த வாயிலிருந்து குர்ஆன் வார்த்தைகள் வெளிப்படுகிறது. இந்த வாயிலிருந்து குர்ஆன் வார்த்தைகள் வெளிப்படுகிறது. அதனால் குர்ஆன் ஓதுகிற வாய் எப்பொழுதும் நறுமணமாக இருந்திட வேண்டும். அதனால் தொழுகைக்கு வரும் பொழுதெல்லாம், ஒது செய்யும் பொழுதெல்லாம் நீ பல் துலக்கணும். சும்மா காலையில் எழும்பின உடனே பல் துலக்கிறது, அதைத்தான் அவர்கள் பிரதான சுத்தமாக சொல்லுவர். இஸ்லாமிய மார்க்கம் இந்த 5 நேர தொழுகையில் பல் துலக்க வேண்டும் என்று சொல்வதையும் தவிர்த்து இன்னும் மேலதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழக்கம் என்னன்னு சொன்னா, தூங்கி எந்திரிச்சா பகல்ல எப்ப தூங்கினாலும் உடனே பல் துலக்குவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னால பல் துலக்குவது, சாப்பிட்ட பிறகு வாய் கொப்பளிப்பது, பல் துலக்குவது, இதுவெல்லாம் ஒரு நல்ல நடைமுறைகளாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. நீண்ட நேரம் ஒருவர் பேசிக் கொண்டிருந்தார், பிறகு பேச்சை முடித்தார், வாயை கழுவி சுத்தம் செய்வது. இஸ்லாமிய நன்மக்கள், சூஃபியாக்கள் இதையெல்லாம் நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்போ ஒரு நாள் ஒன்றுக்கு நாசி துவாரத்தை 15 முறை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பெருமானார் பழக்கி இருக்கிறார்கள் நமக்கு. ஒது செய்யும் பொழுதெல்லாம் மூன்று மூன்று முறை, ஒவ்வொரு வக்திலும் 3 முறை. இது தவிர நஃபிலான உபரியான வணக்கம் செய்யக்கூடிய மக்கள் நிறைய உண்டு. அப்ப அதெல்லாம் கணக்கு போட்டோம்னு சொன்னா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு 30-40 முறை அவர்கள் நாசி துவாரத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிலை முஸ்லிமுக்கு ஏற்படுகிறதா இல்லையா? குறிப்பாக 5 நேர தொழுகையிலும் ஒரு நாள் ஒன்றுக்கு 15 முறை முகம் கழுவுவது, 15 முறை நாசி துவாரங்களை சுத்தம் செய்வது, 15 முறை கரங்களை கழுவுவது, 15 முறை கால்களை கழுவுவது, மேலதிகமாக தலைக்கு மசுகு செய்வது. மசுகு செய்யறது 15 முறையும் இருக்குது, 5 முறையும் இருக்குது. 5 நேர தொழுகையில் 5 முறை தலைக்கு மசுகு செய்வது. ஏன்னா தலை என்பது பிரதானமா அதுல பெரிய விஷயம் இல்லை, நம்ம தொப்பி போட்டு மறைச்சிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முறை தலைக்கு மசுகு செய்வது ஃபர்து, கண்டிப்பு, மார்க்கம் சொல்லித்தரும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஆக இப்படி ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒவ்வொரு நாளும் 15 முறை கழுவ வேண்டும் என்று சொல்லித் தருகிற மார்க்கம் ஒரு சட்டம் நடைமுறையில் இருக்கிறதா என்றால் தீனுல் இஸ்லாத்தை தவிர வேறு எந்த ஒரு தலைவரும் இப்படிப்பட்ட விஷயத்தை சொல்லித் தரவில்லை. காரணம், இஸ்லாமிய மார்க்கம் சுத்தத்தையும் இறை நம்பிக்கையையும் சம்பந்தப்படுத்தி பேசுகிறது. துஹூரு நிஸ்ஃபுல் ஈமான்.
சுத்தமாக இருத்தல் ஈமானில் பகுதி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுத்தமாக இருக்கிறது இறை நம்பிக்கையில் பாதி என்று சொன்னார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், பிற மத அன்பர்கள் போகிற போக்கிலேயே நின்றுகிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தண்ணீர் இருந்தாலும் சிறுநீர் கழிச்சிட்டு கையை கழுவிட்டு வருவாரே தவிர சிறுநீர் எங்கிருந்து வெளிப்பட்டதா அந்த இடத்தை கழுவ மாட்டார். கையில் என்ன பெருசா ஒட்ட போகுது? சரி, கையை கழுவுறது ஓகே, நல்ல விஷயம் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் எந்த இடத்தில் அசுத்தம் வெளிப்பட்டதோ, எந்த இடத்தில் நஜீஸ் வெளிப்பட்டதோ அந்த உறுப்பை, அந்த இடத்தை கழுவ வேண்டுமா இல்லையா? தண்ணீர் இருக்கும், அப்படியே போய் அடிச்சுட்டு கையை மட்டும் அலசிட்டு வந்துடுவார். இது அவங்களை பொறுத்த வரைக்கும் சுத்தம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, நமது நாடும் நமது அரசாங்கமும் இது குறித்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நம்முடைய நாடும் நம்முடைய அரசாங்கமும் நம்முடைய மருத்துவர்களும் நம்முடைய இன்னபிற அதிகாரிகளும் ஆளுமைதாரர்களும் இது குறித்த சுத்தத்தில் அசட்டையாக இருக்கிறார்கள். அரசாங்கமும் நம்முடைய நாடும் அசட்டையாக இருக்காருன்னு என்னன்னு சொன்னா, இந்திய திருநாடு சுதந்திரம் அடைந்து ஏறத்தாழ ஒரு 68 ஆண்டுகளுக்கு பிறகுதான், இப்ப 78 ஆண்டாச்சு, நான் சொல்றது 10 வருஷத்துக்கு முன்னால சொல்றேன். 2017 அக்டோபர் 2ஆம் தேதி தான் நம்முடைய நாட்டின் பாரத பிரதமரால் தூய்மை இந்தியா இயக்கம் என்பது துவக்கப்பட்டது. சுதந்திரம் அடைஞ்சு 68 வருஷத்துக்கு பிறகுதான் தூய்மை இந்தியாவை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதற்காக வேண்டி பார்த்தால் 3 மில்லியன் அரசு பணியாளர்கள், அதே போல குழந்தைகளும் அந்த நிகழ்வில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது அரசாங்கத்தால். அழைப்பு கொடுக்கப்பட்டார்கள். 3 மில்லியன் அரசு பணியாளர்கள், குழந்தைகள். இந்த இந்தியா தூய்மை என்று சொல்லப்படுகிற, தூய்மை இந்தியா என்று சொல்லப்படுகிற இந்த ஒற்றை வார்த்தையை கொண்டு நம்முடைய பாரத பிரதமர் உலகம் முழுவதும் புகழ் தேடிக்கொண்டார். இந்த திட்டத்துக்காக, அதாவது இந்த திட்டத்தினுடைய விளம்பர செலவு மட்டுமே 100 கோடி ரூபாய் என்று கணக்கு சொல்லப்பட்டது. அப்பொழுது தூய்மை இந்தியா திட்டம் இருக்குது பாத்தீங்களா, இதுக்கு விளம்பர செலவு மட்டுமே 100 கோடி ரூபாய் என்பதாக சொல்லப்பட்டது. இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 10 ஆண்டுகளாகியும் இந்த திட்டத்தால் எதையும் சாதிக்க முடியவில்லை. சுத்தத்தை பாதுகாக்கும் அந்த நேரத்தில் மட்டும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கவர்னர் குப்பையை கொண்டு வந்து திருநெல்வேலியில கொட்டுவாரு. அதை உடனே அதை அள்ளுற மாதிரி ஒரு போட்டோ, ஒரு வீடியோ, இதுவெல்லாம் வெளியாகக்கூடிய ஒரு சூழல். ஆங்காங்கே ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அங்கங்க கொண்டு போய் குப்பையை வாலண்டியா கொட்டுறது, பிறகு இவர் போய் பொறுக்கிட்டு வருவார். நம்முடைய நாட்டு பிரதமர் கூட சமீபத்தில் மாமல்லபுரத்துக்கு வந்தார். தமிழ்நாட்டு கலாச்சார உடையை உடுத்தி கொண்டு ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்தவர் என்ன செஞ்சார்னு சொன்னா, அங்க ஒரு பையை வச்சுட்டு குப்பையை பொறுக்கினார் மெரினா பீச்சில்.
கடற்கரை ஓரமாக. இதையெல்லாம் நாம் பார்த்தோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நமது உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு சுத்தத்தை வலியுறுத்துகிறார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், எவ்வளவுதான் பிரம்மாண்டமான அழகான சுத்தமாக ஒரு இடம் இருந்தாலும் சரி, அங்கேயும் யூரின் கழிப்பதற்கு ஒரு 3 பேர் நின்றுகிட்டு இருப்பான் ஒரு ஓரமா நின்று கொண்டு சிறுநீர் கழித்து அந்த இடத்தில் ஒரு பகுதியை அசிங்கப்படுத்துவது, கண்ட இடத்தில் துப்புவது, கண்ட இடத்தில் பான்பராக்கு எச்சியை உமிழ்வது, கண்ட இடத்தில் வாந்தி எடுப்பது மட்டுமல்ல, சில நேரங்களிலே சென்னை போன்ற மாநகரங்களில் உள்ள அந்த பாதாள சாக்கடை என்பது வெடித்து அது அப்படியே அந்த மலமும் சகதியுமாக வெளியே வரும். மக்கள் அதில் நடமாடிக்கொண்டுதான் இருப்பார்கள். வாகனம் சென்று வந்து கொண்டுதான் இருக்கும். அதன் மீது மக்களும் ஏதோ சிரமப்பட்டோ சிரமப்படாமலோ அந்த அசிங்கத்தை மிதித்து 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 வீடுகளுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை. கொஞ்சம் விவரம் இருந்துச்சுன்னா காலை கழுவிட்டு போவாங்க, காலை கழுவிட்டு போகலைன்னா நோயெல்லாம் வீட்டுக்குள்ள வந்துடும். அப்போ ஒரு அசிங்கத்தின் மீது நடமாடுகிற பகுதிகளாகத்தான் இந்த இந்திய திருநாட்டில் உள்ள பல இடங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் நல்லோர்களே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக மனித உடல் சுத்தமே இந்த உலகத்தின் சுத்தம் என்று 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார்கள். மனிதனுடைய உடல் தூய்மையே இந்த உலகத்தின் தூய்மை என்று ஒரு திட்டத்தை பெருமானார் 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக அறிமுகம் செய்து அந்த திட்டத்தின் மூலமாக இஸ்லாமிய பெருமக்கள் இன்று வரைக்கும் பலன் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் அந்த திட்டத்தை ஆரம்பித்தது பெருமானார் ஆரம்பித்தார்கள். அந்த திட்டத்திலே பெருமானார் வெற்றி வாகை இன்றும் சூடி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எவ்வளவு பெரிய குளிராக இருந்தாலும் சரி, பஜருக்கு பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் தொழச் செல்லக்கூடிய யாரும் ஒது செய்யாமல் வருவதில்லை. காரணம், 1400 ஆண்டுகளுக்கு முன்னதாக பெருமானார் சொன்ன, பெருமானார் செயல்படுத்திய, பெருமானார் அறிமுகம் செய்த அந்த திட்டம் மனிதனுடைய உடல் சுத்தமே உலகத்தின் சுத்தம் என்று சொல்லப்படுகிற திட்டம். எவ்வளவுதான் குளிரா இருக்கட்டுமே, குளிர்ந்த நீரில் அவர் ஒது செய்வார். இல்லை என்று சொன்னால் சுடுநீரில், வெந்நீரில் ஒது செய்தாவது தொழச் செல்வார். இல்லைங்க ரொம்ப குளிரா இருக்குது, ரொம்ப சிரமமா இருக்குது, நான் அப்படியே போய் நின்று தொழுதுகிட்டு வந்துடுறேன். இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவ்வளவு காலத்திற்கு முன்னதாக சொல்லி சென்ற ஒரு வார்த்தை, அவர்கள் போட்ட திட்டம் இன்றும் இஸ்லாமிய பெருமக்கள் அதை பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால், அந்த திட்டத்தை ஏற்படுத்திய அந்த சொல்லை சொன்ன அந்த கல்பு எந்த அளவுக்கு பரிசுத்தமுடையதாக இருக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஒரு திட்டத்தை ஆரம்பிப்பது, ஒரு திட்டத்தை செய்ய வேண்டும் என்று சொல்வது, திட்டமிடுவது, இன்று நம்முடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் திட்டம் திட்டம் என்று திட்டம் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அந்த திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டு நடைமுறைக்கு வருகிறதா என்று சொன்னால் நடைமுறைக்கு வருகிற திட்டங்கள் செயல்பாடுகள் என்பது குறைவு. இருந்தாலும் அதில் உருப்படித்தன்மை இல்லை. குடிசை மாற்று வாரியம் என்று சொல்வார்கள். அங்கங்க குடிசை மாற்று வாரியம் என்ன செய்வாங்க, கிட்டத்தட்ட எத்தனையோ அடுக்க கட்டி கொடுத்துருவாங்க. 10 வருஷம் கழிச்சு எல்லாம் இடிஞ்சு போகும், மறுபடியும் வந்து கட்டிக்கிட்டு இருப்பான்.
ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதை செயலுக்கு கொண்டு வரும் பொழுது அது ஒன்றுக்கும் உதவாததாக, ஏனென்று சொன்னால் அதில் பல பேர் அந்த பணங்களை திருடுகிற ஒரு சூழல் ஏற்படுகிறது, ஊழல் ஏற்படுகிறது. பிறகு எப்படி அந்த பில்டிங் அவங்க ஸ்ட்ராங்கா கட்டி முடிப்பாங்க? ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய இந்த திட்டம் அவர்கள் மூலமாக அல்லவா உருவாக்கப்பட்டது. இன்று வரைக்கும் இஸ்லாமிய பெருமக்கள் அதை கடைபிடிக்கிறார்களா இல்லையா? கியாமத்து நாள் வரைக்கும் அதை கடைபிடிப்பார்கள். ஆனால் இந்திய திருநாட்டிலே ஏற்படுத்தப்பட்ட இந்த இந்தியா தூய்மை என்று சொல்லப்படுகிற இந்த இயக்கம், இந்த திட்டம் என்பது 10 வருஷமாச்சு. இந்த திட்டத்தால் ஒன்றும் சாதிக்கல. பல இடங்கள் இந்திய திருநாட்டில் நாறிக்கொண்டுதான் இருக்கிறது. யுவாங் சுவாங் இங்கு வந்தாரா இல்லையா, சீன பயணி, அவர் தன்னுடைய வரலாற்றில் குறிப்பிடும் பொழுது அது ஒரு நாற்றமெடுத்த நாடு என்று குறிப்பிடுகிறாராம் அறிஞர்கள் சொல்றாங்க. ஏன்னா எங்க பார்த்தாலும் அப்படிதான் இருக்குது, எங்கு பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கிறது. வெளிநாட்டு பயணிகள் நம்முடைய நாட்டுக்கு வந்து சென்று பிறகு அங்கு சென்று கருத்து சொல்லும் பொழுது இதையும் சேர்த்துதான் சொல்லுகிறார்கள், என்ன கொஞ்சம் சுத்த குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லி. கண்ட இடத்துல குப்பையை கொண்டு போடுறோம். அதுல நாம் செய்யக்கூடிய விஷயமும் இருக்குது. நம்முடைய சோம்பல் தனத்தின் காரணமாக குப்பையை போட வேண்டிய இடத்தில் போடுறது இல்லை, குப்பையை போட வேண்டிய இடத்துல போடுறது கிடையாது, கண்ட இடத்துல வீசிட்டு போயிடுறோம். கேட்டா சொல்லுவார், ஆமா தெரு பூரா குப்பையா தான் இருக்குது, நான் போடுறதுல என்ன பெருசா வந்துட போகுது. இப்படி எல்லாரும் சொன்னா என்ன ஆகும்? தெருவே நாருமா இல்லையா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தூய்மை இந்தியா திட்டம் என்பது கேமராவுக்கு போஸ்ட் கொடுப்பதற்கும் போட்டோக்களை வெளிப்படுத்துவதற்கும் ஒரு விளம்பரத்துக்காகவும் ஒரு புகழுக்காகவும் அவர் ஆரம்பித்தார். அதுதான் அவருக்கு கிடைத்திருக்கிறதே தவிர அந்த திட்டத்தால் மக்கள் இதுவரைக்கும் பலன் பெறவில்லை. பல இடங்கள் இந்திய திருநாட்டில் நாறிக்கொண்டுதான் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் சுத்தங்களில் நிறைய இருக்குது. குறிப்பான சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யறதை மட்டும் சொல்ல வர்றேன். இந்த சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தை இஸ்லாமிய மார்க்கம் அது கட்டாயமாக ஆக்கி இருக்கிறது. கட்டாயம் செய்யணும், இல்லைன்னு சொன்னா கபர் வேதனை ஏற்படும். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு வேண்டுமானால் அது சாதாரணமாக தெரியலாம், ஆனால் அதன் மூலமாக கபர் வேதனை ஏற்படும் என்று சுட்டி காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றும் கூட இஸ்லாமியர்களிலே சிலர் அந்த விஷயத்தில் அலட்சிய போக்குடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது வேதனையான விஷயம். ஈமானோடு வாழுகிற நம்மில் கூட பல பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, டூ வீலர்ல போகும்போது அப்படியே சிறுநீர் வந்துருச்சுன்னா அப்படியே ஓரமா நிறுத்திட்டு அப்படியே அடிச்சு விட்டு போய்கிட்டே இருப்பார். இன்னும் சில பேர் சிறுநீருக்கு ஒண்ணுக்கு போயிட்டு வரணும்னு போவாங்க, போன உடனே பட்டுன்னு வந்துடுவார். நமக்கு சந்தேகம் ஒரு இவர் போய் ஒண்ணுக்கு இருந்தாரா கழுவுனாரா?
போவாங்க, யூரின் பாஸ் பண்ணுவாங்க, படக்கு நெஞ்சு வந்துடுவார். என்ன ஆகும் தெரியுமா? இது முழுமையான சுத்தம் ஆகாது. சிறுநீர் கழிக்கும் போது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நீங்க போன உடனே அடிச்சு விட்டுட்டு டப்புன்னு தண்ணியை எங்க தூக்கி ஊத்துறாருன்னு தெரியல, கீழே ஊத்துறாரா அல்லது என்ன செய்யறாருன்னு. அது மாதிரி வரும் பொழுது என்னாகும், உடனே எந்திரிச்சு நீங்க நடந்து வரும் பொழுது அந்த சிறுநீர் தாரையில் தொங்கிக் கொண்டிருக்கும் அந்த நீர் துளிகள் நீங்க நடக்கும் போது உங்க ஆடையில படும். அதனால சூஃபியாக்கள் என்னும் ஞானவான்கள் இப்படி சொல்லி தருவார்கள், சிறுநீர் கழித்தால் கடைசி சொட்டு வரும் வரைக்கும் அங்கு அமர்ந்திருங்கள், கொஞ்சம் இடதுபுறம் சாஞ்சு உட்காருங்க. வீட்டுல சேர்ல உட்கார்ற மாதிரி உட்காராதீங்க, கொஞ்சம் இடதுபுறம் சாஞ்சு அப்படி உட்கார்றது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். கடைசியாக சொட்டு நீர் வந்துவிட்டது என்று நம்ம அந்த அந்த உணர்ச்சி நமக்கு ஏற்படுகிற வரைக்கும் அங்கே உட்காரணும். கொஞ்சம் கொஞ்சம் கணச்சு கொடுக்கணும். அப்படி கணச்சு கொடுக்கும் பொழுது அந்த சிறுநீர் தாரையில் உள்ள அந்த அந்த நீராகிறது 1-2 சொட்டு இருந்தாலும் வெளியே வந்துடும். பிறகு அந்த பகுதியை சுத்தம் செய்துவிட்டு வரும் பொழுது அந்த சொட்டு என்பது நடக்கும் பொழுது நிறைய பேர் இந்த மார்க்க சட்டம் கேட்கிறாங்க, ஹஜ்ரத் நான் ஒண்ணுக்கு இருந்துட்டு வர எதிர்த்து நடக்கும்போது டப்புன்னு அந்த உள்ளாடையில பட்டுருது. அதுக்கு நிறைய விளக்கம் இருக்குன்னு சில தனியாக கேட்டால் நம்ம சொல்லுவோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த விஷயத்துல ரொம்ப அசட்டையா இருக்கும். தொழுகை நடந்து கொண்டிருக்கும், வேக வேகமா வருவார், வேக வேகமா டாய்லெட்ல போய் சரன்னு ஒண்ணு கடிச்சிட்டு அப்படியே உதவி செஞ்சுட்டு வந்து வந்து நின்று தொழுவார். அது எந்த அளவுக்கு அவரிடத்தில் சுத்தம் இருந்தது என்று நம்மால் சொல்ல முடியாது. வல்லாஹு அஅலம். ஏன்னா தொழுகை மிஸ் ஆயிடக்கூடாது. இமாமோட சேர்ந்து ருக்கு செய்யறது, இமாமோட சேர்ந்து தக்பீர் செய்யறது, இமாமோட சேர்ந்து தொழுகிறது, அது மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு பிரியப்படுறவங்க சற்று முன்னதாக வரணும். ஒன்றும் அவசரப்படாதீங்க. இமாம் ஜமாத் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொறுமையா வாங்க. தொழுகை நடக்கிறதா நடக்கட்டும், இமாம் ஜமாத்தில் அக்கறை இருக்கிறதா 10 நிமிஷத்துக்கு முன்னால வாங்க. இமாம் ஜமாத் நடைபெறுகிற பொழுது திடுபுடு என்று வந்து ஒது செய்துவிட்டு அப்படியே வேகமாக வந்து சேராதீர்கள். அது தொழுகையில் இத்மீனான் ஏற்படாது, மன நிம்மதி ஏற்படாது. தொழுகை நடக்கிறதா நடக்கட்டுமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கிடைத்ததை இமாமோடு தொழுங்கள், மீதம் உள்ளதை இமாமுடைய சலாமுக்கு பிறகு தொழுது கொள்ளுங்கள். இமாம் ஜமாத் நடக்கும்போது வந்துட்டீங்கல்ல, அந்த நியத்துல வந்தீங்க வந்துட்டீங்க, அல்லாஹ் சவாபு கொடுப்பான். இப்படி அரைகுறையான சுத்தத்தோடு வந்து தொழும் பொழுது அங்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மதீனாவிலே ஒரு சுவற்றை கடந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. மதீனாவில் ஒரு சுவற்றை கடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். ஃபஸமியா சௌத இன்சானைனி யுஅத்தபானி ஃபீ குபூரிஹிமா, மண்ணறையில் வேதனை செய்யப்படுகிற இருவரினுடைய சப்தத்தை செவிமடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஸமியா செவிமடுத்தார்கள். ரெண்டு பேரும் கபர்ல வேதனை செய்யப்படுறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தையும் சொன்னார்கள். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅذபானி வமா யுஅذபானி ஃபீ கபீர். இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள், பெருங்குற்றத்திற்காக இவர்கள் வேதனை செய்யப்படவில்லை. மாறாக ஒருவர் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதவர், இன்னொருவர் கோள் சொல்லி திரிந்தார். அப்ப இங்கு விளக்க வருகிற விஷயம், சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதிருப்பது என்பது கபரு வேதனையை அதிகப்படுத்துகிறது. இது சொல்றது யாரு? சயின்டிஸ்ட் இல்லை. அந்த சயின்டிஸ்ட்லாம் உஸ்தாது சொல்றாங்க. அறிவியலாளர்கள் எவர்களெல்லாம் இந்த உலகத்தில் தன்னை மிகப்பெரிய அறிவியல்வாதி என்று பிரகடனப்படுத்துகிறாரோ அவர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு ஆசிரியரான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கபர் வேதனை இருக்குது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு யூத பெண்மணி வந்து சொன்னாள். என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்ன அதாபல் கபரி மினல் பௌலி, சிறுநீரகத்தின் காரணமாக கபர் வேதனை ஏற்படும். கதபத்தி, நீ பொய் சொல்லுகிறாய் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த யூத பெண்மணி இப்படி சொன்னாங்க, சிறுநீரினால் கபர் வேதனை ஏற்படும். அப்ப இவங்க சொன்னாங்க, கதபத்தி, நீ பொய் சொல்ற. இல்லை, உண்மைதான், உண்மைதான். எங்களுடைய மார்க்கத்தில் சிறுநீர் துளிகள் அல்லது சிறுநீர் உடையில் பட்டுவிட்டால் அந்த பகுதியை நாங்கள் கத்தரித்து எறிந்து விடுவோம். அந்த பகுதியை நாங்கள் என்ன செய்வோம்? கத்தரித்து எறிந்து விடுவோம் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே என்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த விளக்கத்தை, இந்த விஷயத்தை சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், யூத பெண்மணி என்னிடத்தில் இப்படி இப்படி எல்லாம் சொன்னாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவள் சொன்னது உண்மைதான். சிறுநீர் சுத்த குறைவின் காரணமாக கபர் வேதனை உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று சொன்னார்கள். அன்று சொன்னதிலிருந்து நான் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும் கபர் வேதனையை விட்டு நான் பாதுகாப்பு தேடாமல் இருந்ததில்லை என்ற இந்த தகவல் நசாயி என்ற கிரந்தத்தில் இடம்பெறுகிறது. இப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதிருப்பது என்பது கபர் வேதனையை ஏற்படுத்த வல்லது. அதனால் தொழக்கூடிய எல்லாருமே சுத்தம் செய்யறோம். அந்த சுத்தம் எந்த அளவுக்கு முழுமையா இருக்குங்கிறத உணரணும். இன்னும் சில பேர் சுத்தம் செய்யாதவர்களும் உண்டு. வருத்தத்துக்குரிய விஷயம். ஈமானுடைய யாருமே சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாமல் இருக்கக்கூடாது. அது தரித்திரத்தை ஏற்படுத்தும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுகையில் சூரத்துர் ரூம் ஓதி கொண்டிருந்தார்கள். சூரத்துர் ரூம் அப்படி ஃபஜ்ர் தொழுகையில் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டது. தொழுகையில் குர்ஆன் ஓதுவதிலே அப்படி ஏற்படுகிற தடுமாற்றங்கள் அது சகஜமானது. அது பெருமானாருக்கு ஏற்பட்டது. பெருமானாருக்கு ஏற்படாது, ஆனால் ஏற்பட்டுருச்சு, ஏற்பட்டது. தொழுகை முடிந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களில் சிலருக்கு என்ன ஆனது? சரியான முறையில் சுத்தம் செய்யாமல் நம்மோடு இமாம் ஜமாத்தில் வந்து இணைந்து கொள்கிறீர்கள். நம் தொழுகையில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தியது அவர்கள்தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னொரு ஹதீஸில் வருது, ஒதுவை நீங்கள் பரிபூர்ணமாக செய்யாமல் என்னோடு இணைந்து கொள்கிறீர்கள், எனக்கு ஓதுவதிலே தடை ஏற்படுகிறது என்றார்கள். அப்ப அசுத்த குறைவாக ஒருவர் இமாம் ஜமாத்தில் நின்றால் அந்த அசுத்த குறைவு என்பது தொழ வைக்கும் இமாமை தாக்குகிறது, தடுமாற்றம் ஏற்படுகிறது. அப்ப பின்னாடி நின்று தொழக்கூடியவங்களை என்ன நினைப்பாங்க? அதில் தப்பு தப்பா ஓதுறார், அதில் தப்பா ஓத மாட்டார். ஆனாலும் தப்பு வரலாம், மனிதன் என்ற அடிப்படையில் பிழை வரலாம், ஆயத்தை முன்பின்னா ஓதலாம், கையில் அது ஓகே, பிரச்சனை இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது, பள்ளி இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய யாவரும் என்றல்ல, நீங்கள் தனியாக தொழுதாலும் கூட சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வதிலும் ஒதுவை பரிபூர்ணமாக செய்வதிலும் அதீத அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு 10 நிமிஷம் தொழுகையினால் அல்லாஹ் நமக்கு கிடைக்கிறான், அல்லாஹ் கிடைக்கிறான் தொழுகையில. அல்லாஹ்வோடு பேசுகிறீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்வோட பேசுறதுக்கு நாம வரும் பொழுது அப்ப எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதையும் நாம் சீர்தூக்கி பார்த்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? இதையும் சொல்லணும். இந்த நேரத்துல இன்னும் சில பேரை பார்க்கலாம், இமாம் ஜமாத்தை பின்பற்றி தொழக்கூடியவர்கள் இமாம் ஓதுகிற கிராத்தை பின்தொடர்ந்து ஓதிக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு காலையில கூட அது நடந்துச்சு நம்முடைய பள்ளியில. இமாம் கிராத் ஓதுறாங்கன்னு சொன்னா பின்னால மனசுக்குள்ள ஓதுவீங்க, அவரும் சேர்ந்து ஓதுறாரு. எப்படி ஓதுறாருங்கிறது நமக்கு புரியல. அப்படிங்கிற அந்த சவுண்டு வருது. இன்னல்லதீன ஆமனு அமிலு சாலிஹாத் அப்படின்னா அமிலு சாலிஹாத் அந்த சாதை அழுத்தி சொல்லும், இந்த இஸ்ஸுங்கிற சவுண்டு வருது. அதே மாதிரி சில ஏதோ வாய்க்குள்ள ஓதுறாங்க அப்படிங்கிறது புரியுது. நமக்கு என்ன விளங்க வருதுன்னு சொன்னா நம்மை பின்தொடர்ந்து ஓதுகிறார் என்பது நன்றாக தெரிகிறது. நான் அசரத்துக்கு மட்டும்தான் ஓத தெரியுமா, எனக்கு ஓத தெரியாதா அப்படிங்கிற ஒரு காரணத்துல ஓதுறாங்களா, இல்லைன்னா அசரத்துக்கு மட்டும்தான் மனநமாக இருக்குமா, எனக்கு மனநமாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்கு ஓதுறாங்களா, அல்லது அதற்கு ஓதுவதை மனனம் செய்து கொள்வதற்காக ஓதுகிறார்களா? இந்த சேட்டெல்லாம் தொழுகையில் இருக்கக்கூடாது. கிராத் ஓத பிரியம் இருக்குதா? அவங்க சொல்லலாம் அதற்கு ஹஜ்ரத் தொழுகை முடிஞ்சோன்னு கொஞ்சம் மைக்கை கொடுங்க, நான் மைக்கில் கொஞ்ச நேரம் உட்காந்து கிராத் ஓதிக்கிறேன், தாராளமாக காட்டி கொடுப்போம், ஓதுங்க உட்காந்து. இமாம் ஜமாத்தை பின்பற்றுகிற யாவருமே இமாம் ஓதுகிற கிராத்தை தான் செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் குர்ஆனிலிருந்து ஒரு ஆயத்தை அடையாளப்படுத்துகிறார்கள். குர்ஆன் ஓதப்பட்டால், அது தொழுகையில் ஓதினாலும் சரி, தொழுகை அல்லாத மற்ற இடத்தில் ஓதினாலும் சரி, குர்ஆன் ஓதப்பட்டால் அதை மௌனமாக இருந்து செவிதாழ்த்தி கேளுங்கள். தனியாக தொழக்கூடியவர்கள் கிராத் ஓதணும், அதுவும் சத்தம் போட்டு ஓதக்கூடாது. சத்தம் போட்டு ஓதி தொழுதுகிட்டு இருந்தால் அப்ப பார்க்குறவங்க இவருக்கு என்ன ஆச்சோ தெரியலம்பாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, இமாம் ஓதுகிற கிராத்தை செவிமடுக்க வேண்டுமே தவிர ஓதுவது நமக்கு மனனமாக இருந்தால் மனனமாக அவரை பின்பற்றலாம்.
இது இல்லாமல் சப்தத்தை வெளிப்படுத்துறது என்ன தெரியுமா? நான் சொல்ல வர்றது நோக்கம் என்னன்னா, இமாமுக்கு தடை ஏற்படுகிறது. நம்ம எதுவும் தப்பா ஓதிட்டோமோ, பிழையா ஓதுறோமோ, பின்னாடி இருந்து எடுத்து கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. அப்ப இந்த குழப்பத்துக்கெல்லாம் அந்த மாதிரி இசு புசுன்னு சத்தம் போடுகிற அவர்கள் காரணமாகி விடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுத்த குறைவாக வந்து நின்று தொழுகிறீர்கள், தொழுகையில் நான் ஓதுவதில் தடை ஏற்பட்டதற்கு அவர்தான் காரணம் என்றார்கள். நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் வசதியும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. சுத்தத்தை கடைபிடித்து வாழுகிற, சுத்தங்களை பிறருக்கு போதிக்கக்கூடிய நல்ல பண்புடையவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.